எல்லாருக்கும் வணக்கங்க. Hi, hello, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து மகளிருக்கும் ஒரு இன்பமான ஒரு செய்தி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் வந்து கொடுக்கப்பட்டு வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷனை கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தளர்வுகளுடன் கூடிய இந்த விண்ணப்பங்கள் கொடுக்கறதால வந்து பார்த்திங்கன்னா ஆர்வ நிறைய பெண்கள் விண்ணப்பத்தை கொடுத்துட்டு வராங்க. சரி, இது எல்லாமே ஓகேங்க. போன முறை இப்படி தான் நாங்கள் அப்ளிகேஷன்லாம் கொடுத்தோம், ஆனால் வந்து தகுதி இருந்துமே நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நீங்கள் விண்ணப்பம் கொடுத்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் அக்கௌண்ட்டில் வர வைக்கப்படும் அப்படின்னு வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களிடையே மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தகுதி இருந்துமே அவங்களுக்கு வராமல் போயிடுச்சு. ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதம் வந்து டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சு, வராமவும் போயிடுச்சு. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் பரிசீலனை செய்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கேம்ப் வந்து எங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு தினமுமே வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த அப்டேட் பண்ணுற நியூஸை வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அதோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். ஸோ அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் எங்கெங்கே வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீம் வந்து நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சு அங்கே போய்ட்டு உங்களோட அப்ளிகேஷனை கொடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.